மதிமுக பொதுச் செயலாளர் வை. கோபால்சாமியின் மகன் வையாபுரி ஐடிசி கம்பெனியின் சிகரெட் டீலர். அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணியின் பொறுப்பாளர் ஓ. பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் குமார் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். திமுக செயல் தலைவர் மு. க. ஸ்டாலினின் மகன் உதயநிதி ஸ்டாலின் சினிமா தயாரிப்பு மற்றும் நடிப்பு தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். பாமக நிறுவனர் ராமதாசின் மகன் அன்புமணி ராமதாஸ் அவர் வழியிலேயே வந்து மருத்துவர் ஆனதுடன் தற்போது தீவிர அரசியலிலும் ஈடுபட்டு வருகிறார். தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் தற்போது சினிமா நடிப்பு தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான ப. சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரம் நிதி ஆலோசனை நிறுவனம் நடத்தி வருகிறார். மு. க. அழகிரியின் மகன் Durai Dayanidhi Daya engineering college, Daya IT park போன்ற பல நிறுவனங்களை நிர்வாகம் செய்து வருகிறார். காங்கிரஸ் கட்சி தலைவர்களில் ஒருவரான EVKS இளங்கோவனின் மகன் திருமகன் ஈவேரா குடும்ப தொழிலை பார்த்து வருகிறார். பாஜக தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மகன் சுகுந்தன் அவர்கள் டாக்டராக பணிபுரிந்து வருகிறார். காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவரான வசந்தகுமாரின் மகன் விஜய் வசந்த் நடிகராகவும் குடும்ப தொழிலை கவனித்தும் வருகிறார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.